First line நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று சென்னையிலிருந்து கொழும்பு சென்ற ஒரு விமானம் UL 122 அப்படின்னு சொல்லி நம்பர், அதோட நம்பர். அது வந்து சிங்கப்பூர் போகிற விமானம், ஏர்லங்கா விமானம், ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம். அதாவது கொழும்புல போய் அங்கேருந்து டிரான்சிட்டு அது சிங்கப்பூர் போகணும். ஸோ இந்த விமானம் வந்து கொழும்புல லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆகும்போது இங்கேருந்து நம்மளுடைய உளவு பிரிவிலிருந்தும் சென்னை மத்திய அரசு உளவு அதிகாரிகள்கிட்ட இருந்தும் ஒரு தகவல் வந்து இலங்கைக்கு போகுது. என்ன போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஹல்காமில் அட்டாக் பண்ண 6 தீவிரவாதிகள் சென்னை வழியாக சென்னை வந்து சென்னையிலேருந்து ஃப்ளைட் ஏறி அந்த யார இது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் வந்துட்டு இருக்கதா ஒரு தகவலை போட்டு விட்றாங்க. உடனடியாக அதிரடியாக அந்த விமானம் நிறுத்தப்படுது. கொழும்புல வந்து லேண்ட் ஆன உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்ரீலங்கன் ஏர்ஃபோர்ஸு, அப்போ ஸ்ரீலங்கனுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இன் இது ஏர்போர்ட்டு எல்லாம் அதிரடியாக அந்த விமானத்தை சுற்றி வளைக்கிறாங்க. உள்ளே போகிறாங்க, சர்ச் பண்ணுறாங்க, சர்ச் பண்ணுறாங்க, சர்ச் பண்ணுறாங்க. ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. சரி, இது என்ன இல்லை, சரி ஒரு தகவல் வந்திருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி அசால்ட்டாக இதை எடுத்துக்க முடியாது. ஏதோ தகவல் வந்திருக்கு, அதனால் என்ன இருக்குது, இருந்துட்டால் என்ன பண்ணுவீங்க, அதுக்காக செக் பண்ணாங்கன்னு. இந்த கதை எப்படி இருக்குன்னா, உட்டாலக்கடி கிரிகிரி சுட்டாம்பார் வடகரின்ற மாதிரியான கதை தான் இது. அந்த அளவுக்கு ஒரு அடு டுபாகூர் கதை. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காஷ்மீரில் அட்டாக் பண்ணவன் ஒரு மணி நேரத்தில் அவனை பிடிக்க முடியல, அவன் ஓடிட்டான். ஆர்மியை 1.5 மணி நேரம் கழிச்சு தான் போகுது. ஆர்மி அந்த ஸ்பாட்டுக்கு, அந்த மெடோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புல்வெளி பகுதிக்கு போனதுக்கப்புறம் கூட அவர்கள் அங்கேருந்து இவர்களை வளைத்து பிடிப்பதற்கோ போகிறதுக்கோ ஹெலிகாப்டரோ எந்த வசதியும் செய்து கொடுக்கப்படவில்லை. அந்த 6 பேரும் தப்பிச்சு ஓடிட்டான். அந்த பயங்கரவாதிகள் சுட்டு கொண்டுட்டு 26 பேரை சுட்டு கொண்டிருக்கான். இது நடந்தது 22ஆம் தேதி. இன்றைக்கி என்ன தேதி ஆச்சு? 12 நாள் ஆச்சு. ஸோ 12 நாட்களாக அவர்களை வளைக்கவும் முடியவில்லை, பிடிக்கவும் முடியவில்லை. ரொம்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய அவமானமாக நம்ம அதை பார்க்க வேண்டியது. என்ன அப்படின்னா, அதுக்கு அதை டைவெர்ட் பண்ணுறதுக்காக பாகிஸ்தான் வந்தான், அவன் வந்தான்னு சரி ரைட்டு, பாகிஸ்தான் வந்தான் ரைட்டு, தீவிரவாதியை அனுப்புனா ரைட்டு, சுட்டான் பயங்கரவாதி ஓகே, அவனை ஏன் பிடிக்கல நீங்கள்? அவனை ஏன் பிடிக்க என்ன முயற்சி பண்ணியிருக்கீங்க? என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்குன்னா ஒன்றுமே இல்லை. இதை விட கேவலமான ஒரு விஷயந்தான் சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து இங்கே தப்பி போயிருக்கான்றது, இலங்கைக்கு தப்பி போயிருக்கான்றது. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, பாம் பிளாஸ்ட் அப்போ கோயம்புத்தூரில் 98 பாம் பிளாஸ்ட் அப்போ நான் அந்த ஸ்பாட்டில் இருந்தாலும் அந்த பாம் பிளாஸ்டை எடுத்த ஒரே செய்தியாளர் நான் தான். ஸோ அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு போலீஸ், நான் சொல்கிறது கிட்டத்தட்ட இப்போ 2098னா பாருங்கள், 98, 2008, 2018, 2020, 30, 28 வருடங்கள் ஆக போகுது. அந்த 25 28 வருடங்களுக்கு முன்பே காவல்துறை எப்படி தெரியுமா பண்ணாங்க? அப்படி சீல் பண்ணாங்க கோயம்புத்தூரை. இந்த பாம் பிளாஸ்ட் முடிஞ்ச உடனே கோவையை விட்டு யாரும் தப்பி செல்லாதவர்களுக்கு அது 1 hour ஆச்சு.
சீல் பண்ணி சல்லடை போட்டு சலித்து கிட்டத்தட்ட ஒரு 8-10 பேரை சுட்டு கொன்னாங்க. சரியா? இந்த தீவிரவாதிகள் உள்ளே மாட்டினவன் அப்படியே எஸ்கேப் ஆகி கேரளாக்குள்ளே ஓடினவர்கள் மட்டும்தான் பின்னாடி அவர்கள் தேடி பிடிக்கப்பட்டார்கள். சரியா? அப்போ எப்படி சீல் பண்ணாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஒருத்தரை கூட அசைய விடாமல் எல்லாத்தையும் லாக் பண்ணி எல்லா செக் போஸ்ட்டு, எல்லா ரோட்வே, அப்போல்லாம் அந்த ஃபோர் வே ரோட்லாம் கிடையாது, அப்படி டோல்கேட்டு கிடையாது. இருந்த போதிலும் மடக்கி பிடித்தது போலீஸ். ஸோ இது தமிழ்நாடு போலீஸே இப்படி பண்ணிக்கும் போது அப்போ இராணுவம் எப்படி இருக்கும்? அந்த சம்பவம் நடந்து 1 மணி நேரமோ 2 மணி நேரம் ஆயிருந்தா கூட சுத்தமாக சீல் வச்சுருப்பாங்க காஷ்மீர். காஷ்மீர்லேருந்து ஒருத்தன் போலீஸ் கண்லேயோ ஆர்மி கண்லேயோ மண்ணை தூவிட்டு அந்த பள்ளத்தாக்கை விட்டு வெளியவே போக முடியாது. அவன் வந்து காட்டுக்குள்ளே போய் பாகிஸ்தானுக்குள்ளே தப்பிக்கலாம், இல்லை அந்த பக்கமாக ஓடி போயிட வேண்டிதான். இந்தியா என்கிற பகுதிக்குள்ளே அவர்கள் வரவே முடியாது காஷ்மீர் பகுதியிலேருந்து. ஸோ அப்படி வந்தாலே அது நமக்கு பெரிய கேவலம். அதை தாண்டி அவன்லாம் 6 பேரும் ட்ரெயின் பிடிச்சி பஸ்ஸு பிடிச்சி, ஏன்னா காஷ்மீரில் விமானம் கிடையாது, விமான சர்வீஸ் கிடையாது. ஏன்னா விமான நிலையம் அலர்ட்டாக இருக்கும். அப்போ அவன் என்ன பண்ணணும், கார்லேயோ எதுலேயோ தப்பிக்கணும். அப்போ டோல்கேட்லேயோ இதுலேயோ இப்போ செக் போஸ்ட்லேயோ அவர்களை பிடித்து விடுவார்கள். காவல்துறையும் ஆர்மி அலர்ட்டாக இருக்குது. ஸோ காஷ்மீரை விட்டு அவன் எந்த ரோட்வேலையும் சரி பஸ்ஸில் ஏறி வந்துட முடியுமா? 6 பேரும் வர முடியாது. ட்ரெயினில் ஏறி 2-3 நாள் ட்ராவல் பண்ணி சென்னைக்கு வருவான் அவன் தீவிரவாதி, ரிசர்வேஷன் பண்ணி வர முடியாது. சரி, அன்ரிசர்வ்டில் வரானா? வர முடியாது. ஸோ இப்படிலாம் தாண்டி அங்கேருந்து அவனை கேனக்கு இருக்கனா, அப்படி அந்த பக்கம் போனான்னா அப்படி நேபாளுக்குள்ளே தப்பி எளிதாக எந்த நாட்டுக்கு வேண்டுமானாலும் போக முடியும். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனான்னா எப்படியா தக்கி முக்கி பாகிஸ்தானுக்குள்ளே போயிடலாம், அவனுக்கு வழி தெரியும். ஏன்னா ஐஎஸ்ஐயால் தூண்டி விடப்பட்ட தீவிரவாதியாக இருந்தால் பாகிஸ்தானுக்கு உள்ளே போகிறதுக்கு அவன் வழி தெரியும். ஏன்னா மறைவிடங்கள் அவனுக்கு இருக்கும் காஷ்மீரில். ஸோ இதெல்லாம் தாண்டி கேட்குறவன் கேனப்பையன்னா கேப்பையில் நெய் வெடின்ற கதையாக தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ளைட்டு பிடிச்சி அது ஸ்ரீலங்காவுக்கு தப்புறதுக்கு அவனா முட்டாளா? நாட்டோடைய ஒரு எண்டு அவன் எளிதாக தப்பக்கூடிய அவனுக்கு ஃபண்டிங் பண்ணுற பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்குது. வேலி தாண்டிய வெள்ளாடா உள்ளே ஓடி போயிடலாம். அதை தாண்டி இங்கே வந்துட்டான்னு சொல்லி சொல்கிறதே அவமானங்க இது சர்வதேச அளவில். இத்தனாயிரம் கிலோமீட்டர், ஆயிரக்கணக்கான 3000 கிலோமீட்டர் தாண்டி அவன் வந்திருக்கான். இங்கே வந்து அதுவும் சென்னை போன்ற ஒரு பாதுகாப்பான தமிழகம் போன்ற காவல்துறை மிக அலர்ட்டாக இருக்கக்கூடிய, எந்த கேஸாக இருந்தாலும் டீல் பண்ணக்கூடிய காவல்துறை இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு அவன் வருவானா? தமிழ்நாட்டுக்கு வந்தால் சிக்கிரோன்னு அவனுக்கு தெரியும், கேரளாவுக்கு வந்தால் சிக்கிரோன்னு தெரியும். ஸோ அவன் வந்து அங்கேருந்து தப்பி வந்தானா, இங்கேருந்து ஃப்ளைட் ஏறினானா, ஃப்ளைட் ஏறி கொழும்பு போகிறான்னா அவன் கொழும்புல செக் பண்ணுறான். இதை கேட்டாலே இது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி அந்நிய நாடுகளுக்கு தெரிஞ்சாலே நமக்கு பெரிய அசிங்கம். ஸோ இதை சர்ச் பண்ணாங்கல்ல, பண்ண வேண்டாம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது என்ஐஏவோட முடிவு, எது வேணாலும் முடியும், தேச பாதுகாப்பு தொடர்பானது, ரைட்டு. அப்போ இந்த தேசம் எவ்வளோ பெரிய பாதுகாப்பில் ஓட்டையாக இருக்குது உள்துறை அப்படின்றது எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்கள். காஷ்மீர்லேருந்து தப்பிச்சு வந்து இலங்கைக்கு போகிறான்னா அது இப்போ வெளியில் சொல்லலாமா? எத்தனை மாநிலங்களை கிராஸ் பண்ணி அவன் வந்திருக்கான்னா இத்தனை மாநில போலீஸையும் கண்ணில் மண்ணை தூவிட்டு, உளவுத்துறை கண்ணில் மண்ணை தூவிட்டு அவன் ட்ரெயின் ஏறி வரானாக்கும். மூணு நாள் ட்ராவல் பண்ணி இங்கே இதில் சென்ட்ரல் ஸ்டேஷனில் இறங்கி ஆட்டோ பிடிச்சி இல்லை ஓலா கேப் பிடிச்சி அந்த 6 பேரும் ஏர்போர்ட்டுக்கு வந்து ஏர்போர்ட்டில் டிக்கெட் எவ்வளோ கேனையன் ஆக்குறாங்க பாருங்கள் மக்களை. அதாவது நீங்கள் இமிக்ரேஷன் ஆஃபீஸர், நீங்கள் சென்னை போயிட்டு ஏர்போர்ட்டில் நீங்கள் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா இமிக்ரேஷன் தாண்டி தான் போகணும். அப்போ இந்த பாஸ்போர்ட்டை காமிக்கும் போதே பிடிச்சிருவாங்க. அவன் எங்கெங்கேயோ வந்து தப்பி வரட்டுமே, எங்கேயோ காஷ்மீர்லேருந்து வந்துட்டானே வச்சுங்க ஒரு போக்குக்கு, சரியா? ஜனகராஜ் காமெடி மாதிரி வந்துட்டான்னு வச்சுங்க, நீங்கள் வடகரி சுடலாம், விட்டாலக்கடி கிரிக்கடிலாம் விடலாம். ஆனால் சென்னை ஏர்போர்ட்டில் வந்து பாஸ்போர்ட்டை பார்த்த உடனே கண்டுபிடிச்சி, பாஸ்போர்ட் இவன் பேர், எந்த ஊரில் இந்த பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு, காஷ்மீர். காஷ்மீர்லேருந்து ஒருத்தன் வந்து சென்னையில் ஃப்ளைட் ஏறுனா அவனை நோண்டி நொங்க எடுத்துருவாங்க. அவன் பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும். நீ எதுக்கு காஷ்மீர்லேருந்து சென்னைக்கு வந்து ஃப்ளைட் ஏறின, ஏன் டெல்லியில் போய் ஏறலை, ஏன் காஷ்மீர்லேருந்து நேபாளுக்கு போய் ஏறலை, ஏன் வந்து அங்கேருந்து வந்து பஞ்சாபில் போய் அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி வரல, ஃப்ளைட் ஏறி சென்னை வந்துட்டு சென்னையிலேருந்து போகலாம்ல, எதுக்காக நீ இலங்கை போகிற அப்படின்னு நொங்கு எடுத்துருவாங்க. அவனை ஃபோட்டோ எடுத்து எல்லாத்தையும் பண்ணி அவனை சர்ச் பண்ணி அவனோட இதை பிடிச்சி இங்கேயே பிடிச்சிருப்பாங்க. இதை ஏன் டுபாக்கு ஒரு விஷயம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க, இதே ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி பஞ்சாபில் வச்சு அம்ரித் பால் சிங் அப்படின்ற ஒருத்தரை கைது செய்கிறாங்க. இந்த அம்ரித் பால் சிங் யார் அப்படின்னா, காலிஸ்தான் மூமெண்ட்டுடைய புதிய தலைவராக உருவெடுத்து போலீஸ் ஸ்டேஷனே அலற விட்டு பஞ்சாபே ஒரு 3 மாதத்தில் அல்லோல கல்லோலப்பட்ட செய்யப்பட்ட ஒரு இளைஞன். 90களில் பிறந்த அந்த இளைஞன் திடீர்னு வரான், துபாயில் வேலை பார்த்துட்டு இருக்கான், ட்ரக் டிரைவராக இருக்கான், வரான், மதகுருவாக மாறுறான். பிந்தரன் வாலன்னு ஒரு மிகப்பெரிய தலைவர், தனிநாடு கேட்ட தலைவர், அவர் பிறந்த ஊர்லேயே போய் மதகுருவாக தன்னை அறிவித்துக் கொள்கிறான். அதுக்கப்புறம் வரான், திடீர்னு பார்த்தா அவன் தேடப்படும் குற்றவாளியாக தனிநாடு கேட்ட குற்றத்திற்காக தேடப்படுறாங்க. தற்போது அந்த நபர் எம்பியாக இருக்காப்புல, அதை அடுத்து வரேன். அந்த நபர் வந்து என்ஐஏ பிடிக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சு. உடனே அந்த அம்ரித் பால் சிங் தலைமறைவு, அங்கே போயிட்டான், பாகிஸ்தான் தப்பி ஓடிட்டான், நேபாள் தப்பி ஓடிட்டான்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ஐஏ 3 நாளில் பஞ்சாப்பை ஃபுல்லாக லாக் பண்ணி எந்த ரோடு ஃப்ளைட்டு எதில் முடிய மாற்றி அடையாளத்தை மாற்றி என்னென்னமோ பண்ணாலும் அங்கேருந்து தப்பிக்க முடியாத அளவுக்கு லாக் பண்ணிட்டாங்க. 3 நாளில் அம்ரித் பால் சிங்கை தூக்குனாங்க. ஏன்னா பஞ்சாபில் அவ்வளோ செல்வாக்கு படைத்த அம்ரித் பால் சிங் எந்த வீட்டில் வேணாலும் ஒளிஞ்சிக்கலாம், அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட அம்ரித் பால் சிங்கையே பஞ்சாபில் குறிப்பிட்ட பகுதியை விட்டு தப்ப விடாமல் லாக் பண்ணி என்ஐஏ பிடிச்சது. அப்போ ஒரு அம்ரித் பால் சிங் இந்த 6 பேரை விட பயங்கரமான ஆள். ஒரு நாட்டில் துணை நாடு கேட்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நபர். ஏற்கனவே அங்கே தனிநாடு கேட்ட பஞ்சாப் காலங்காலமாக கேட்டு இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நபரே, அவ்வளோ மோசமான நபரே ஐஎஸ்ஐ, அதுக்கும் அந்த பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ தான் உதவி செய்வதாக என்ஐஏ சொல்லுச்சு. தூக்கி இன்னைக்கு வரைக்கும் வெளியே விடலை. அசாமில் ஒரு சிறையில் அடைச்சிட்டாங்க. அங்கேருந்தே சுயேட்சையாக போட்டு போட்டு இப்போ எம்பி ஆயிருக்காப்புல இந்த எலெக்ஷனில், அது வேறு விஷயம். ஆனால் அந்த அம்ரித் பால் சிங், அவ்வளோ செல்வாக்கு படைத்த அம்ரித் பால் சிங்கை பஞ்சாப்ல இருந்து தப்ப விடாமல் பஞ்சாபுக்குள்ளேயே லாக் பண்ணி பிடிச்சிச்சுல என்ஐஏ. அதே என்ஐஏ தானே இப்போ இருக்குது, அதே டீம் தானே இருக்குது, அதே ஆர்மி தானே இருக்குது, அதே காவல்துறை தானே இருக்குது. ஏன் உங்களுக்கு அந்த 6 பேரை பிடிக்க முடியல? அவன் எப்படி காஷ்மீரை விட்டு தப்பி சென்னைக்கு வந்து ஃப்ளைட் ஏறி போயிடுவான் அவன்? அவ்வளோ கேவலமாக இருக்கா என்ஐஏ? கேவலமாக இருக்கா? இல்லை பாதுகாப்புத்துறை கேவலமாக இருக்கா? இல்லை ஆர்மி கேவலமாக இருக்கா? இந்த தேசத்துக்காக உயிர் விடுவதற்காக புள்ள பொண்டாட்டி பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுட்டு இந்த எல்லையிலேருந்து அங்கே போய் கிடக்குறாங்க இராணுவ வீரர்கள். அவர்கள் வேலை செய்ய தயாராக இருக்கார்கள், உயிரை கொடுக்க தயாராக இருக்கார்கள், இந்த தேசத்தை காப்பாற்ற தயாராக இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க. எப்படி காஷ்மீர்லேருந்து 6 தீவிரவாதி தப்பி தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையில் வந்து ஃப்ளைட் ஏறி போயிடுவானா அவன்? அப்போ இங்கேருந்து தப்பி வேற போகிறான்ற அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னா எவ்வளோ கேவலமான ஒரு தகவலை பரப்பி விட்டு இந்த கோடி மீடியாக்கள் பிரேக்கிங் போடுறான். என்ன அறிவில் போடுறான்னு தெரில. இந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குன்னு போடலாமே தவிர ரிசர்ச் தீவிரவாதிகள் வந்துட்டாங்க, அங்கே போயிட்டான், 6 பேர் வந்துட்டான், இங்கே போயிட்டான், எதுக்கு போயிட்டான், அங்கே பார்த்தா ஏர்ஃபோர்ஸ் செக் பண்ணுது. கேவலமாக இல்லை. ஒரு சின்ன நாட்டு, அதாவது இவ்வளோ பெரிய நாட்டில் உள்ள இமிக்ரேஷன் வந்து இந்த 6 பேரையும் வந்து விட்டுருதான். சோம்பேறி இங்கே வந்து சொம்ப பையங்க தான் உட்காந்துருக்கான் சென்னை இமிக்ரேஷனில். நோண்டி நொங்க எடுத்துருவாங்க சென்னையில். ஏன்னா பாஸ்போர்ட்லேயே தெரியும், இஷ்யூட் பாஸ்போர்ட், இஷ்யூ டேட்டு, எத்தனாம் தேதி வரைக்கும் பாஸ்போர்ட் இருக்குது, எங்கே இஷ்யூ பண்ணுறதுக்கு, இந்த பாஸ்போர்ட் வைத்திருக்கிறவனோட பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன, இவன் எந்த ஊரில் பிறந்தான், எந்த மாநிலத்தில் பிறந்தான் வரைக்கும் இருக்கும். ஏன்னா பார்த்தோன்னே காஷ்மீர்காரன் சென்னையில் வந்து ஏற விட்டுருவாங்களாங்க நம்ம இமிக்ரேஷன் ஆஃபீஸர். இப்படி வந்து எதுக்கோ எதையோ டைவர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இது பூராமே டுபாகூர் நல்லா தெரியுது. ஆனால் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க, டைவர்ட் பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. இதெல்லாம் கேவலமான சம்பவம். இதெல்லாம் சர்வதேச அளவில் ஒருத்தன் 3000 கிலோமீட்டர், அதுவும் ஒரு 6 பேர் தப்பிச்சு வந்து போகிறான்றது இந்த தேசத்துக்கு அவமானம், உளவுத்துறைக்கு அவமானம், இராணுவத்துக்கு அவமானம், காவல்துறைக்கு அவமானம், காஷ்மீர் மக்களுக்கு அவமானம், இந்திய மக்களுக்கு அவமானம். இது இப்படிப்பட்ட டுபாக்கூர்களை கிளப்பி விட்டுட்டு நேற்று பூரா பரபரப்பாக பிரேக்கிங் போட்டு ஓட்டினாங்க. இலங்கையில் நம்ம அடித்து கேட்டோம்னா போயிருக்காங்க, செக் பண்ணியிருக்காங்க. இலங்கையில் சிரிக்கிறாங்க. எப்படி இமிக்ரேஷனில் விட்டாங்க? காஷ்மீர்காரன் பார்த்தோன்னு சக்கச்சவன் ஹைட்டாக இருப்பான். அவன் பாஸ்போர்ட்டை பார்த்தோன்னு தெரிஞ்சுட்டு is a Kashmiri அப்படின்னு, பார்ன் இன் காஷ்மீர், இந்த டேட்டில் இவங்க அப்பன் பேர் என்னன்னு. எப்படி இமிக்ரேஷனில் விட்டுருவாங்க? சரி, அதையும் தாண்டி எப்படி இலங்கைக்கு வந்தான் அவன்? எதுக்கு அங்கேருந்து அவனுக்குன்னா இதா இலங்கைக்கு வர்றதுக்கு அப்படின்னு ஏதோ பண்ணுறாங்க. கேவலமாகவும் முட்டாள்தனமாகவும் இருக்குது. என்ன பண்ணுறது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஃபஸ்ட்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.